சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மாணவி குறித்த விவரங்களை அடக்கிய முதல் தகவல் அறிக்கையை வெளியே கசியவிட்ட சம்பவத்திற்கு அண்ணாமலை, அன்புமணி உள்ளிட்ட தலைவர்கள் கடும் கண்டனமும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இன்னொருவரை பாதுகாக்கும் நோக்கத்துடன் பாதிக்கப்பட்ட பெண்ணை மனதளவில் சோர்ந்து போக செய்யும் நோக்கத்தோடு தான் காவல்துறை இவ்வாறு செய்கிறதா என்று அன்புமணி ராமதாஸ் கேள்வியும் எழுப்பியுள்ளார். அதாவது அப்படி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுகையில், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் தொடர் குற்றவாளி ஒருவனால் பொறியியல் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக வெளியான செய்தியால் ஏற்பட்ட அதிர்ச்சி விலகுவதற்கு முன்பாக அந்த மாணவியினுடைய பெயர், ஊர் உள்ளிட்ட அடையாளங்களுக்கு கூடிய வழக்கின் முதல் தகவல் அறிக்கையை வெளியில் கசிய விட்டிருப்பது வேதனை அளிக்கிறது என்றும் காவல்துறையின் இந்த பொறுப்பற்ற செயல் கண்டிக்கத்தக்கது. மாணவியை இரக்கமற்ற மனித மிருகம் உடல் ரீதியாக வன்கொடுமை செய்தால் காவல்துறையோ மனித ரீதியாக வன்கொடுமை செய்திருக்கிறது. பாலியல் வன்கொடுமை சார்ந்த வழக்குகளில் எத்தகைய நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்ற அடிப்படை கூட தெரியாத அதிகாரிகளால் கையாளப்படும் இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அது மட்டுமில்லாது இந்த ஐயத்தை இந்த நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கிறது என்றும் பதிவிட்டுள்ளார். பாலியல் வன்கொடுமை வழக்கில் இருவர் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் கைது செய்யப்பட்ட ஒருவரை தவிர இன்னொருவர் யார் என்று கூட தெரியவில்லை. அவரை பாதுகாக்கும் நோக்கத்துடன் பாதிக்கப்பட்ட பெண்ணை மனதளவில் சோர்ந்து போக செய்யும் நோக்கத்துடன் தான் காவல்துறை இவ்வாறு செய்கிறதா என்ற ஐயமும் எழுகிறது. பாதிக்கப்பட்ட மாணவியின் அடையாளங்களை முதல் தகவல் அறிக்கை வாயிலாக வெளியிட்ட காவல்துறை அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது பணியிடை நீக்கம் உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்து சட்டப்படி தண்டனை பெற்றுத்தர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.